இது போனா இல்ல பெர்ஃபார்மன்ஸ் பீஸ்டா அப்படின்னு சொல்ற மாதிரி டுவல் சிப் கொடுத்துருக்காங்க. ஒன்னு Snapdragon 8s Gen 4, இன்னொன்னு சூப்பர் கம்ப்யூட்டிங் Q1 chip. இது கூடவே பெரிய பேட்டரி 7000 mAh, 4K recording support இருக்கு, சூப்பர் கைரோஸ்கோப், பைபாஸ் சார்ஜிங், அதோட 24 ஆண்டனாஸ்ன்னு என்னென்னமோ சொல்றாங்கங்க. இதுதான் iQOO Neo 10. எப்போ மாதிரி பிளாக் பாக்ஸ் தான் iQOO Neo 10 அப்படின்னு மேல மென்ஷன் பண்ணிருக்காங்க. பாக்ஸ்லயே சார் வேல்யூ இருக்கு. Head 0.913 watt per kg, body 0.659 watt per kg. Boxல smart phone, transparent TPU case, documentation, SIM ejector tool, Type C to Type C cable, 120 watt PD charger கொடுத்துருக்காங்க. அதனால ஒரு சார்ஜர் உங்களுடைய லேப்டாப், ஸ்மார்ட் போன் எல்லாமே இதுலயே நீங்க சார்ஜ் பண்ணிக்கலாம். டிசைன் பார்க்கறதுக்கே பளிச்சுன்னு இருக்கு. இது இன்ஃபெர்னோ ரெட் கலர். உங்களுக்கு இந்த மாதிரி பளிச்சுன்னு கலர் பிடிக்காது, எனக்கு ப்ரீமியமா கொஞ்சம் சட்டிலா வேணும் அப்படின்னா டைட்டானியம் இன்னொரு கலரும் இருக்கு. பேக் பேனல் பிளாஸ்டிக்ல கொடுத்துருக்காங்க, ஸ்மூத்தா இருக்கு, மேட் ஃபினிஷ், டுவல் டோனோட வருது. கேமரா மாடியூல் கூட பாத்தீங்கன்னா வந்து iQOO 13ல எப்படி இருந்ததோ அதே மாதிரி கேமரா மாடியூல் தான். கேமரா மாடியூல் சுத்தி வந்து இந்த கலரை மேட்ச் பண்ற மாதிரியே வந்து உங்களுக்கு ஃப்ரேம் இருக்கு. பாக்குறதுக்கு ஸ்மார்ட் போன் ஸ்லீக்கா தான் இருக்கு. 7000 mAhன்னு சொல்ல முடியாது, 8.09 mm திக்னஸோட வருது. கையில ஹோல்ட் பண்றதுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு. Weight 206 gram. Ports and buttons right சைட்ல வால்யூம் அப் அண்ட் டவுன், கூடவே பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. கீழே SIM slot, mic, type C port, ஸ்பீக்கர்கள் இருக்கு. ஸோ மேல டூவல் ஸ்பீக்கர் இல்லையா, அதனால இன்னொரு ஸ்பீக்கர் பரவாயில்ல, IR பிளாஸ்டரும் கொடுத்துருக்காங்க. SIM slot, dual SIM. So ரெண்டு சிம் கார்டு நீங்க யூஸ் பண்ண முடியும். SD card support இல்ல. இந்த ஸ்மார்ட் போன்ல iQOO மெயினா ஃபோக்கஸ் பண்ணிருக்கிறது பெர்ஃபார்மன்ஸ். இன்னும் சொல்ல போனா வந்து இத பெர்ஃபார்மன்ஸ் பீஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க, இதுல இருக்க Snapdragon 8s Gen 4 வந்து Snapdragon 8 Gen 3, அதாவது போன ஜென் ஃபிளாக்ஷிப் சிப் அளவுக்கு உங்களுக்கு பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையா இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா, ஆனா இல்ல. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து டெக்னிக்கலா ரெண்டுத்தோட ஸ்பெக்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து கோர்ஸ் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் சிமிலரா தான் இருக்கு. பட் கிளாக் ஸ்பீட் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து Snapdragon 8s Gen 3ல குறிப்பா மெயின் கோர், அதாவது X4 அப்படின்னு பாத்தீங்கன்னா 3.3 GHz இருக்கு. அதே இதுல Snapdragon 8s Gen 3ல X4, அதாவது மெயின் கோர் அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 GHz கொடுத்துருக்காங்க. அதோட மத்த கோர்ஸ், அதாவது 8520 அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து 8 Gen 3ல வந்து 2.27 GHz. அதே வந்து 8s Gen 4ல வந்து 2 GHz. அதே A720 கோர்ஸும் வந்து 8 Gen 3ல 3.15 GHz, 8s Gen 4ல வந்து 2.28 GHz. Clock speed நீங்களே பார்க்கலாம், 8 Gen 3ல தான் பெட்டரா இருக்கு. இருந்தாலும் அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணணும்னு ஏன் இவங்க சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயம். ஒண்ணு வந்து இங்க அல்ட்ரா ரேம் LPDDR5X ultra ரேமோட வருது, கூடவே UFS 4.1 அந்துத்து ஸ்கோருமே 2 மில்லியன் கிட்ட இருக்கு. ரீட் அண்ட் ரைட் ஸ்பீடுமே நல்லா இருக்கு. அதோட அடிஷ்னலா சூப்பர் கம்ப்யூட்டிங் Q1 சிப்னு ஒரு டெடிகேட்டட் சிப்பும் இதுல கொடுத்துருக்காங்க, எஸ்பெஷலி பெர்ஃபார்மன்ஸை என்ஹான்ஸ் பண்ற போது. அதனால கேம் விளையாடும் போது லேகே இல்லாத அளவுக்கு low latency, higher frame, super resolution இந்த மூணத்தையுமே வந்து இந்த சிப் வந்து ஹேண்டில் பண்ணும். இங்க ஃப்ரேம்ஸ் அப்படின்னு சொல்லும் போது நான் BGMI விளையாடி பார்த்தேன். 144 ஹெர்ட்ஸ் வந்து நீங்க கேம் ஃப்ரேம் இன்டர்புலேஷனை எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா ஸ்மூத்தா நீங்க விளையாட முடியுது. சூப்பர் ரெசல்யூஷன் அப்படிங்கும் போது கேம் விளையாடும் போது கிராஃபிக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸுமே நல்லா இருந்தது. எஸ்எஸ் உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்கதான் செய்யுது. Q1 சிப்புன்னு சொல்றவனா, அதுக்கப்புறம் Snapdragon 8 Gen 4ன்னு சொல்றேன், அதோட மோடம் சிப்பும் இருக்கும். இத்தனை சிப் இருக்கும்போது வந்து ஸ்மார்ட் போன் சூடாகும்ல அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்க இல்லையா? நானும் அப்படிதான் யோசிச்சேன். அதனால BGMI மட்டும் இல்ல, ஹை கிராஃபிக் கேம்ஸ் நிறைய விளையாடி பார்த்தோம். மேக்சிமம் பாத்தீங்கன்னா வந்து 42 to 43 தான் டச் பண்ணிச்சு. காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேப்பர் கூலிங் சேம்பர் 7000 mm ஸ்கொயருக்கு கொடுத்துருக்கிறதுனால வந்து உங்களுக்கு ஸ்மார்ட் போன் நல்லாவே ஹீட்டை ஹேண்டில் பண்ணுது. அதோட iQOO gaming smart phone இல்லையா, அதனால பைபாஸ் சார்ஜிங்கும் கொடுத்துருக்காங்க. இது கூடவே சூப்பர் கைரோஸ்கோப் இருக்கிறதுனால லோ லேட்டன்சில கேம் விளையாட முடியும். 24 ஆண்டனாஸ் இருக்கிறதா சொல்றாங்க. அதாவது AI super link Vivo smart போன்ல இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எவ்வளவுதான் வீக் சிக்னலா இருந்தாலுமே வந்து இது நெட்ஒர்க்கை ப்ராப்பரா கேட்ச் பண்றதுக்காக தான் இந்த AI super link. அதுக்கப்புறம் 24 ஆண்டனாஸும் இருக்கு. ஸோ கேம் எக்ஸ்பீரியன்ஸும் நல்லா இருக்கும், கால் குவாலிட்டியும் நல்லா இருக்கும். நான் ஜியோ சிம் கார்டு யூஸ் பண்ணி பார்த்தேன், கால் குவாலிட்டி நல்லாவே இருந்தது. 5G பேண்ட்ஸும் தாராளமா இருக்கு. 16 5G pants கொடுத்துருக்காங்க. நீங்க 4G use பண்றீங்க அப்படின்னா 4G carrier aggregation support இருக்கு. அதோட கால் ரெக்கார்டிங்கும் சப்போர்ட் பண்ணும். எதிராளுக்கு அனௌன்ஸ்மெண்ட் போகாம கால் ரெக்கார்டிங்கும் பண்ணிக்கலாம். சாஃப்ட்வேர் லேட்டஸ்ட் Android 15 கூடவே ஃபன்டச் OS 15ஓட வருது. அப்டேட்ஸ் 3 வருஷத்துக்கான OS update, 4 வருஷத்துக்கு செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டோட வருது. யூசர் இன்டர்ஃபேஸ் ஃபன்டச் சொல்லவே தேவையில்ல, கொஞ்சம் ப்ளோட்வேர் இருக்கதா செய்து அதெல்லாமே நீங்க அன்இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஹாட் ஆப்ஸ் ஹாட் கேம்ஸ் இல்ல, அது ஒரு நல்ல விஷயம். அதோட வந்து ஐ மேனேஜர் ஆப் நோட்டிபிகேஷன்லாம் டிசேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து யூஸ் பண்றதுக்கு நல்லாவே இருக்கு. Display gaming smart phone flat டிஸ்பிளேவோட வருது. 6.78 inches 1.5K AMOLED panel கொடுத்துருக்காங்க. அதோட ஹையர் ரெஃப்ரெஷ் ரேட் 144 ஹெர்ட்ஸோட இருக்கு. இது கூடவே HBM brightness வந்து 2000 நிட்ஸும் பீக் பிரைட்னஸ் வந்து 5500 நிட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால வெளியே சன்லைட்ல யூஸ் பண்ணும்போதும் வந்து டிஸ்பிளே பிரைட்டா தெளிவா இருக்கு. HDR சப்போர்ட்டும் செக் பண்ணி பார்த்தேன். யூடியூப், நெட்ஃபிளிக்ஸ் ரெண்டு இதுலயுமே HDR support இருக்கு. அதோட டெடிகேட்டட் Q1 chip கொடுத்துருக்கிறதுனால வந்து இங்க டிஸ்பிளேவும் பாத்தீங்கன்னா விஷுவல் என்ஹான்ஸ்மெண்ட் கூடவே வந்து சூப்பர் ரெசல்யூஷனும் இருக்கு, MEMC சப்போர்ட்டும் இருக்கு. யூடியூப், நெட்ஃபிளிக்ஸ்ல எல்லாம் இருக்கிறதுனால வந்து வீடியோ குவாலிட்டி நல்லா இருக்கு, டீடைல்ஸ் நல்லா இருக்கு, கலர்ஸ், கான்ட்ராஸ்ட் ரேஷியோ எல்லாமே நல்லா இருக்கு. பயோமெட்ரிக்ஸ் இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரோட வருது. நிறைய வாட்டி அன்லாக் பண்ணி பார்த்தேன், குவிக்கா அன்லாக் ஆகுது. டியூரபிலிட்டி IP65 rating கொடுத்துருக்காங்க. அதனால லேசா மழை தண்ணியோ இல்ல வாட்டர் ஸ்ப்ரே ஆனாலோ தூசி ஆனாலோ தொடச்சிட்டு யூஸ் பண்ணலாம். கேமராஸ் ரியர் சைட்ல டுவல் சென்சார், மெயின் சென்சார் 50 mega pixel, சோனியுடைய IMX882 இருக்கு இல்லையா, அந்த சென்சார் தான். கூடவே 8 மெகா பிக்சல் அல்ட்ராவைட்.
ஃப்ரண்ட் கேமரா, அதாவது செல்ஃபி கேமரா 32 மெகா பிக்சல் இருக்கு. ஸோ இந்த சோனி சென்சார் நிறைய ஸ்மார்ட் போன், அதுவும் iQOO smart போன்லேயே நம்ம செக் பண்ணி பார்த்துருக்கோம். ஸோ நல்ல லைட் கண்டிஷன் அப்படிங்கும்போது டீட்டெயில்ஸ் நல்லாவே கேப்சர் பண்ணுது. கலர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்க ஸ்கை எடுக்கிறீங்க, இல்லை தண்ணி, செடி, இலை இதெல்லாம் எடுக்கும்போது வந்து ஓரளவுக்கு வந்து நேர்ல பாக்குற மாதிரி உங்களுக்கு கலர்ஸ் இருக்கு. அதே நீங்க சப்ஜெக்டை கிளிக் பண்றீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு ஸ்லைட்டா பூஸ்டப் பண்ணி காட்டுது. ரொம்ப வார்மர் டோன் இல்ல, கொஞ்சம் ஃபேஸ் எல்லாம் ஸ்மூத்தன் பண்ணி காட்டுது. போர்ட்ரேட் ஷாட்ஸுமே நல்லா இருக்கு. ஏன்னா இங்க விவோட அல்காரதம் யூஸ் பண்ணிருக்கிறதுனாலயோ என்னவோ விவோ ஸ்மார்ட் போன்ல இருக்கும் இல்லையா, உங்களுக்கு நிறைய மோட்ஸ், பேக் சைட்லயும் நேச்சுரல் பபிள்ஸ் அந்த மாதிரி வந்து நீங்க டெக்ஸ்சரை சேஞ்ச் பண்ணிக்கிற ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்லா இருக்கு. அடுத்ததான் இந்த 8 மெகா பிக்சல் வைட் ஆங்கிளுக்கு பதில் டெலிஃபோட்டோ கொடுத்திருந்தா இன்னுமே நல்லா இருந்திருக்கும். பட் ஸ்டில் இந்த வைட் ஆங்கிள் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து டைனமிக் ரேஞ்ச் நல்லா இருக்கு. டீடைல்ஸ் கூட ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணிருக்கு. ஆனா கலர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து மெயின் சென்சார் அளவுக்கு உங்களுக்கு வந்து இதுல கலர்ஸ் வந்து ப்ராசஸ் பண்ணல அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் டல்லாவே இருக்கு. செல்ஃபிஸும் பாத்தீங்கன்னா வந்து சப்ஜெக்டுடைய ஸ்கின் எல்லாமே கொஞ்சம் ஸ்மூத்தன் பண்ணி தான் காட்டுது, ஸ்லைட்டா பூஸ்ட் அப் பண்ணி காட்டுது. பாக்குறதுக்கு நல்லா இருக்கு. போர்ட்ரேட் ஷாட்ஸ்லயுமே வந்து எட்ஜ் டிடெக்ஷன் நல்லாவே இருக்கு. செல்ஃபிஸ்லயும் லோ லைட் போட்டோகிராஃபியுமே நல்லா இருக்கு. அங்கங்க லைட் கண்ட்ரோல் நல்லா பண்ணுது, நாய்ஸ் இல்ல, கிளாரிட்டி கூட நல்லாவே இருக்கு. வீடியோ ரெக்கார்டிங் பரவாயில்ல. ஃப்ரண்ட் அண்ட் ரியர் ரெண்டுமே வந்து 4K 60 FPSல கொடுத்துருக்காங்க. ஸ்டெபிலைசேஷனுமே பரவாயில்ல, டீடைல்ஸ் நல்லா இருக்கு. நேர்ல எப்படி பாக்குறீங்களோ அதே மாதிரி கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு கேப்சர் பண்ணுது. ஆடியோ ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. சவுண்ட் அவுட்புட் நல்லாவே இருக்கு. கேம் விளையாடும் போதும் நல்லா இருக்கு. நீங்க படம் பாக்குறீங்க அப்படின்னாலுமே வந்து நல்லாவே பேலன்ஸ் பண்ணுது. அதோட iQOO 13 flagship smart போன்ல இருக்கு இல்லையா, அந்த எல்லா AI ஃபீச்சர்ஸும் இந்த ஸ்மார்ட் போன்லயும் இருக்கு. அதாவது AI erase, AI photo enhance, AI note assist, AI call transcript, அடிஷ்னலா AI image expander அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இமேஜ் எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னாலுமே வந்து எட்ஜஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணி உங்களுக்கு எக்ஸ்பேண்ட் பண்ணி கொடுத்துரும். பேட்டரி 7000 mAh கூட 120 வாட் ஃபிளாஷ் சார்ஜர்ல குவிக்கா சார்ஜ் ஆயிடுது. இது வெறும் 15 to 20 மினிட்ஸ்ல உங்களுக்கு 50% சார்ஜ் ஆயிடுது. ஃபுல் சார்ஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து 40 to 45 மினிட்ஸ்ல உங்களுக்கு ஃபுல் சார்ஜ் ஆயிடுது. பேட்டரி ஆப்டிமைசேஷனும் நல்லா இருக்கு. ஸ்கிரீன் ஆன் டைம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் மூவிஸ் பார்த்து அதுக்கப்புறம் கேம் விளையாடினேன். அப்பவுமே 1.5 நாளுக்கு மேல எனக்கு பேட்டரி இருந்தது. 10 what reverse charging சப்போர்ட்டும் இருக்கு இதுல. ஸோ iQOO neo 10 இந்த ஃபீச்சர்ஸோட விலை அப்படின்னு கேட்டீங்கன்னா எக்ஸாக்ட் பிரைஸ் எனக்கு தெரியாது, நான் லான்ச் முன்னாடி ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். 35,000 ரூபாய் பிரைஸ் செக்மெண்ட்ல வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த விலைக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் அல்டிமேட்டா இருக்கும். ஒரு 40,000 50,000 ஸ்மார்ட் போன் அளவுக்கு உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் நல்லாவே கொடுத்துருக்காங்க. இது கூடவே டிஸ்பிளேவும் நல்லா இருக்கு. Q1 chip அப்படிங்கிறதுனால சூப்பர் ரெசல்யூஷன், அதோட பிரைட்டா இருக்கு டிஸ்பிளே. பேட்டரி ஆப்டிமைசேஷனுமே நல்லா இருக்கு. அகைன் கேமரா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுலயும் 4K recording எல்லாம் இருக்கு. இங்க குறை அப்படின்னு சொல்லணும்னா அல்ட்ரா வைட் 8 மெகா பிக்சல் பதில் ஒரு டெலிஃபோட்டோ அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் அசத்தலா இருந்திருக்கும். ஸோ iQOO neo 10 இந்த ஸ்மார்ட் போன் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல பாக்குறேன். Stay safe, stay happy.